Hi friends, welcome to Aamina's Samayal. Today சமையலில் 2 டீஸ்பூன் ரவையை வச்சு ஒரு அருமையான பாயச ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த பாயசத்தை எப்படி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்க முடியாது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடாய் சொல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் பாருங்கள் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் எடுத்திருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா நெய்யில் நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ரவை எடுத்திருக்கேன், வெள்ளை ரவை. இதை லோ ஃப்ளேம்லேயே நம்ம வதக்கிக்கலாம். ரொம்பவும் ரவையோட கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே ரவையோட கலர் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகாத அளவுக்கு இந்த அளவுக்கு நான் பாருங்க ரவையை வறுத்துருக்கேன். இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கேன். அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நான் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை பார்த்தீங்கன்னா நல்லா முழுசாக கரைஞ்சி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலர் பாருங்கள் நல்லா கோல்டு கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே பாருங்கள் கிளறிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே நம்ம சில சேர்த்த வேண்டாம். சர்க்கரை பாருங்கள் நல்லா முழுசாக கரைஞ்சி கோல்டு கலரில் வந்தாச்சு பாருங்கள். இப்போ இது கூட நான் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு நல்லா காய்ச்சல் பால் நல்லா சூடாக இருக்க அது இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. பாலை சேர்த்திட்டு பாருங்கள், இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த சிரப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முட்டாய் பதத்தில் இருக்கும் பாருங்க. இது நல்லா கொதிக்க கொதிக்க தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முட்டாய் வந்து நல்லா இப்போ கரைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நம்ம லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ கலரும் பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு பாலோட கலரு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க ரவையை இதில் செஞ்சிடலாம். ரவையை சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டேன். இதை 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்ம லோ ஃப்ளேம்லேயே நம்ம நல்லா பால்லேயே பார்த்தீங்கன்னா ரவை நல்லா பாயில் பண்ணிடலாம்.
ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து எடுத்து விட்டுருக்கேன். பாருங்கள், ரவையும் பார்த்தீங்கன்னா நல்லா பாலில் பாருங்கள் நல்லாவே பாயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரவை பாயசம் நல்லா சூப்பராகவே ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ இது கூட நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏலக்காயை பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அதை நல்லா சேர்த்திக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா நெய்யில் வதக்கி வச்சுருக்கிறேன் முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு இதெல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அருமையான ரவை பாயாசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிக்யூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரவை பாயசத்தை நீங்களும் இது ஒரு டைம் இது போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.